Hi friends, good morning, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my channel Britto's family. நான் இப்போ இந்த இந்த வீடியோவில் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, எல்லா பெண்களுக்கும் நான் சொல்கிறேன், நம்மளால் முடிஞ்சது நம்மளால் முடிஞ்சதில்லை. நம்ம வந்து இவ்வளோ படிச்சிருக்கோம், கம்மியாக படிச்சிருக்கோம், ஜாஸ்தியாக படிச்சிருக்கோம், சாரி கனமாக படிச்சிருக்கோம், கம்மியாக படிச்சிருக்கோம். நம்மளுக்கு நம்ம படித்தோம், கஷ்டப்பட்டு படித்தோம், நம்ம வேலைக்கு போய் ஆகணும். அப்படி வேலைக்கு போகல, ட்ராவல் பண்ண குழந்தைங்க இருக்காங்கன்னா வீட்டில் இருந்து கூட நம்ம சம்பாதிக்க நிறைய வழிகள் இருக்குது. இப்போது நீங்கள் பார்க்கலாம், இப்போ நம்ம ஆன்லைனில் பார்க்கலாம். ஆன்லைன் வந்து எல்லாத்தும் எல்லாம் ரொம்ப நம்பிக்கை உள்ளது இல்லை இல்லை அதில் சில வந்து ஃப்ராடெல்லாம் இருக்குது. சும்மா பணம் வாங்கிட்டு நான் ஏமாற்றிட்டு போகிறவங்களும் ஒரு குரூப்பாக இருக்குது. அதில் அது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆன்லைன் பேமெண்ட், ஆன்லைனில் வேலை கிடைக்குதுன்னு போய் செஞ்சுட்டு லாஸ்ட்டில் நம்மள்ட்ட எல்லா வேலையும் வாங்கிடுவாங்க, அவங்க சம்பளம் கொடுக்க மாட்டாங்க. இல்லை அவங்க இனிஷியலாக ஒரு ஒரு லம்சம் பேமெண்ட் கேட்பாங்க, அப்புறம் வந்து இன்றைக்கி தரேன் நாளைக்கு சொல்லி ஏமாற்றிடுவாங்க. அப்படியும் இருக்கும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுக்கு அப்படி ஒரு ஜென்ரலாக ஒரு நாலேஜ் வேணும்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் ஒரு ஒரு ஃபர்வெண்டாக என்ன சொல்கிறது, நம்ம வந்து பக்காவாக நம்மளுக்கு ஒரு வேலை கிடைக்கும். அதுமாதிரி ஒரு சைட் என்கிட்ட இருக்குது. அதை நான் உங்களுக்கு வந்து அதை எப்படி நம்ம அப்ளை பண்ணணும், எப்படி நான் உங்களுக்கு நான் வந்து ரொம்ப டீட்டெயிலாக ஒரு வீடியோ நான் போடுறேன் நான். ஏன்னா இப்போ வந்து விலை விலைவாசி இவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு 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 சம்பளத்தால் வந்து நம்மளால் வீட்டை வந்து ரன் பண்ண முடியாது. குழந்தைங்கள் ஃபீஸ் இருக்குது, குழந்தைங்களுக்கு ஃபியூச்சர் ஸ்டடீஸ் இருக்குது, அவங்களுக்கு எதிர்காலம் இருக்குது, நம்மளது ரிட்டையர்மெண்ட் இருக்குது, அப்படி நிறைய செலவு. அப்புறம் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் இருக்குது. ஒரு ஐம்பது வயசு ஆனாலே நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன வியாதியெல்லாம் வந்துடுது. ஸோ அதுக்குன்னு வந்து நம்ம வந்து இப்போருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுருந்தா நம்ம வந்து நம்மள எதிர்காலம் நல்லாயிருக்கும். அதுக்கு நான் சொல்கிறேன். நான் யாரையும் நான் கம்பல் பண்ணல. நீங்கள் ப்ளீஸ் தயவுசெய்து இப்படி நினைக்காதீங்க, என்னடா நம்மளை வந்து வேலைக்கு போகிற சொல்கிறாங்க. நம்ம வந்து நம்ம குடும்பத்தையும் சமாளிக்க சமாளிக்க நம்ம வந்து பலவிதமான சிந்தனைகளை வந்து நம்ம வந்து குழப்பாது. ஒரு எக்ஸாம்பிள், இப்போ வந்து சில பேர் வீட்டில் இருக்காங்க, வீட்டு வேலையை காலையில் முடிஞ்சிடும் பத்து மணிக்கெல்லாம். அதுக்கப்புறம் உட்காந்து டிவி பார்க்குறது, பக்கத்து வீட்டுக்காரங்களை பற்றி இப்போ ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டு இருக்குது, அங்கே போகிறது, யார் வராங்க யார் போகிறாங்க, அவங்க வீட்டில் இப்படி இருக்குது, இவங்க வீட்டில் இப்படி இருக்குது, அவங்க இந்த ட்ரெஸ் போட்டு போகிறாங்க, அந்த ட்ரெஸ் போட்டு போகிறாங்க. நம்ம வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மைண்டை வந்து ஒரு குழப்பமாக செ செஞ்சு அது வந்து நம்மளுக்கே ஒரு ஒரு வியாதியாக கிளம்பிடுது. நான் நிறைய பார்த்துருக்கேன் இப்படி. அதுக்கு எனக்கு எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இப்படி இருக்காங்க. அவங்களாம் சொல்லி சொல்லி அவங்க நான் வந்து ஃபெடப் ஆகிட்டேன். நான் இப்போ நான் யாருக்கும் ஒன்றும் சொல்லதில்லை. அவங்களுக்கு தெரிஞ்சால் செய்யட்டும், இல்லைன்னா அவங்க இஷ்டத்துக்கு போட்டணும். அதுக்குன்னு நீங்கள் வந்து நல்லா நல்ல சிவி சிவி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் சிவியும் வந்து ஒரு பிளான் ப்ராப்பராக ஃபார்மேட் இருக்கணும். ஆன்லைனில் நிறைய ஃபார்மேட் இருக்குது. அது மாதிரி சிவி ப்ரிப்பேர் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு சிவி எப்படி பண்ணணும்னு சொன்னால் எனக்கு கீழே க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்லுது ப்ராப்பராக பேப்பரில் எழுதி உங்களுக்கு நான் காமிக்கிறேன், எப்படி சிவி பண்ணணும், எப்படி வந்து நம்ம ப்ரெசென்ட் பண்ணணும் சிவியை நான் உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்கிறேன் நான்.
நான் வந்து நைன்டீன் நைன்ட்டி டூலேருந்து நான் வேலை செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நடுவில் வந்து எனக்கு ரெண்டு டெலிவரி ஆச்சு. எனக்கு ரெண்டு பையன். பெரிய பையன் இப்போ ஃபைனல் இயர் பிஎஸ்சி படிக்கிறான். ரெண்டாவது பையன் டுவெல்த் ஸ்டாண்டர்டில் இப்போ இப்போ மார்ச்சில் டுவெல்த் போர்டு எக்ஸாம் கொடுப்பான். நான் வந்து நைன்ட்டி டூலேருந்து வேலை செய்கிறேன். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னேருந்து வேலை செய்கிறேன், இன்றைக்கி வரையும் வேலை செய்கிறேன். நடுவில் என்ன டெலிவரி டைமில் வந்து மூணு மாதம் ஆறு மாதம் மெட்டர்னிட்டி லீவில் இருந்தேன். அது வந்து கேப் நடுவு கொரோனா டைம் தான் எல்லாருக்குமே தெரியும். எல் நிறைய பேருக்கு வந்து வேலை போயிருச்சு, நிறைய பேருக்கு சம்பளம் கிடைக்கல, நிறைய பேருக்கு ஆஃப் சம்பளம் கிடச்சிச்சு, அப்படி நிறைய பிரச்சனை. அதில் நானும் ஒருத்தி. அந்த கொரோனாவில் நான் வந்து அஃபெக்ட் ஆக நானும் ஒருத்தி. ஸோ நைன்டீன் நைன்ட்டி டூலேருந்து நான் வந்து வேலை செய்கிறேன். நிறைய நிறைய வந்து எக்ஸ்பீரியன்ஸை நான் பார்த்துட்டேன், எல்லா வழியிலையும் பார்த்துட்டேன். நான் வந்து ஆக்சுவலி நான் வந்து ஃப்ரம் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் டாக்குமெண்டேஷன், நான் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் ஒர்க் பண்ணிருக்கேன், ட்ரேடிங் கம்பெனியில் ஒர்க் பண்ணிருக்கேன், இன்டெண்டிங் ஏஜென்ட்டில் ஒர்க் பண்ணிருக்கேன், புரோக்கர் ஏஜென்ட்டில் ஒர்க் பண்ணிருக்கேன், சிஹெச்ஏ கிளியரிங் அண்ட் ஃபார்வர்டிங் சொல்லுவாங்க, அதுலேயும் ஒர்க் பண்ணிருக்கேன். ஸோ எனக்கு வந்து எல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நான் வந்து நிறைய இன்டர்வியூ கூட கொடு எடுத்து ஆட்களை வேலையில் வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து எனக்கு வந்து உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமாக இருந்தால் வேலை எப்படி அப்ளை பண்ணணும், எப்படி வேலை செய் வேலைக்கு வந்து இன்டர்வியூ போகும்போது நம்ம எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும், அது அதை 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 பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொ கேளுங்க. நான் அதுக்கு தனியாக ஸ்பெஷ ஸ்பெஷலி அதுக்காக தனியாக ஒரு வீடியோ போடுறேன் போடுவேன் நான். அப்புறம் வேறு என்ன சொல்ல வந்தேன் நான், நம்ம வந்து எது எடுத்தாலும் இல்லை ஒரு ஒரு பிளான் பண்ணி எடுத்தால, ஃபார் எக்ஸ் பிளான் பண்ணி எடுத்து போனால அது சரியாகும். நான் ஏற்கனவே முதல்ல ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். நம்ம எந்த ஒரு வேலையாக இருக்கட்டும், அது வந்து நம்ம பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், இல்லை ஆஃபீஸில் வேலை செய்யறட்டும், இல்லை வீட்டில் வந்து நம்ம வந்து என்னென்ன செய்ய போகிறோம், அடுத்த மாதத்துக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம், மூணு மாதத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு என்ன செய்யணும், என்ன தே என்ன நம்மளுக்கு தேவைப்படுது, அது முதல்ல நம்ம ஒரு பிளான் பண்ணி வச்சுருந்தால அது நம்ம ரொம்ப சுலபமாக எடுத்து போகலாம், எடுத்துக்கிட்டு போகலாம். எதுவாக இன்றைக்கி வேணாலும் எங்கே யார்ட்டையும் கேட்டு பாருங்கள், எந்த ஒரு வேலையும் யார் பிளான் பண்ணால் செய்கிறாங்களோ அது சக்ஸஸே ஆகாது, அது ஃபெயிலியர் தான் ஆகும். ஸோ நம்ம வந்து எதையும் பிளான் பண்ணி எடுத்து போனால் அது நம்ம வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும், அது நம்மளுக்கு ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கும். இதை நான் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் நான் பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து என்ன சொல்ல, நிறைய நிறைய பார்த்துருக்கேன் வாழ் வாழ்க்கையில், அதை பற்றி நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ இதுதான் இன்றைக்கி என்னோட கருத்து இந்த வீடியோவில். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் உங்களை எல்லாரையும். Until then bye. Annie Britto. Thank you for வாட்சிங் my channel.